ஸோ எஸ், இப்போ வந்து நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். இது வந்து சிக்கன் பெரட்டல். ஓகே, அடுத்து வந்து என்ன சாப்பாடு, சக்கரை பொங்கல் வந்து நான் வந்து ஸ்பெஷலாக மேட் பண்ணியிருக்கேன் என்னுடைய சன்னுக்காக.
எப்படி எப்படி இருக்கு?
லைட் அவ்வளோதான்.
ஏ.
அதையும் நானும் வச்சேன். அப்பா அவ்வளோதான். ஸோ எஸ், இப்போ வந்து நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். நம்ம தம்பிக்காக கிட்டவா, தம்பிக்காக ஸ்பெஷலாக பண்ண சக்கரை பொங்கல் சாமிக்கு படைச்சிட்டு தம்பிக்கு ஊட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன ஸ்பெஷல்னு காட்டுறேன். இது வந்து சிக்கன் பெரட்டல். ஓகே, அடுத்து வந்து என்னது, ரசம். அடுத்தது வந்து என்னோட ஹஸ்பண்டோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ் இது, ஆனியன் ப்ளஸ் குக்கும்பரும் போட்டிருக்கேன் ஸ்பெஷலாக.
ஆனியன் ரைத்தா. ஓ நைஸ்.
ஸோ இதில் வந்து வடை, மினி வடை, மினி வடை கேள்விப்பட்டிருக்கியா?
ம்.
ஸோ இது வந்து ஒயிட் ரைஸு. நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லு, ரைத்தா பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும்.
பிரியாணி.
நெக்ஸ்ட்டு பிரியாணி.
நல்லா இருக்கே பார்க்கவே. புகை வருது தெரியுதா உங்களுக்கு?
Made by me, made by me, made by me.
சரி, எதுக்காக இது தம்பிக்கு ஃபர்ஸ்ட் டே சாப்பாடு ஊட்ட போறீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
Yes, ஆமாம், அதை பற்றி தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அப்புறம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அதான் சொல்கிறேனே, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது.
சொல்கிறேங்க அதை பற்றி. இது
ஆனால் லைட்டாக எனக்கு ஃபீலிங்காகவும் இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் வந்து குடிக்கிறத மறந்துடுவான். ஸோ ஓகே, பரவாயில்ல, வளர்றான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஸ், நம்ம சாமி கும்பிட்டுலாம். சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு தம்பிக்கும் சாப்பாடு ஊட்டுறதெல்லாம் பார்க்க போகிறீங்க. எஸ், போகலாம்.
ஹாய் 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 சொல்லுங்க. ஹாய் ஹாய். அவனோட அந்த மாலை ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. பிடிச்சி பிடிச்சி வச்சுப்பான்.
அத்தை ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணணும். வாங்க மாமா, வெளியே ஓப்பன் பண்ணி விட்றா, ஓப்பன் பண்ணி விட்றா. அத்தை அங்கே வெளியில வச்சிருங்க, வாங்க. சாப்பாடு சக்கரை பொங்கல் வந்து நான் வந்து ஸ்பெஷலாக மேட் பண்ணியிருக்கேன் என்னுடைய சன்னுக்காக. பூ சாப்பிடலாமா? பூ சாப்பிடலாமா? பூ சாப்பிடலாமா? வேணுமா? வேணுமா? வாங்க, எப்படி வாங்க.
இது இப்படி எடுத்து ஒரே ஒரு அரிசி மட்டும் இப்படி எடுத்து நல்லா அதை நசுக்கி அவன் வாயில வைங்க. அவன்
ஏன் சாமி கும்பிட்டுங்கிற?
மாமா அப்பா கூப்பிட்டீங்களா?
மாமா ஆ ரெடி ரெடி ரெடி. ஆ சும்மா அதில் எடுத்து அவன் போதும். ஆ அது போதும். அடே அடே உள்ள வைங்க, நாக்கு உள்ள வைங்க. ஐயோ
என்ன அது?
அஜு
எப்படி இருக்கு?
நாகம் தண்ணில
அஜு.
கன்ஃபர்டேஷன் கன்ஃபர்டேஷன் இரு தச்சிரும்பா.
ஆ கட் பண்ணிக்கூடா. இருங்க மாமா.
அது மசிச்சு வைக்கணும்.
அஜு அஜு அப்பா
ஏய், எப்படி அவன் வாயில் அப்படியே போயிடுது?
சாச்சா. ஆ ஓகே. அச்
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
மயிலு எப்படி இருக்கு?
எப்படி இருக்குப்பா?
இனிப்பா இருக்கா?
அச்
எப்படி இருக்குப்பா? சக்கரை பொங்கல். டேடி மாதிரி உனக்கும் சக்கரை பொங்கல் பிடிக்காதா என்ன? அப்படிலாம் இல்லைல்ல.
உனக்கு தான் பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம்.
G, it's daddy turn, it's daddy turn.
இந்தா.
நாங்கள் லைட்டாக கொடுக்குறேன் டேடி, நீங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டாம்.
லைட் அவ்வளோதான்.
ஏ
அதையும் நானும் வச்சேன். அப்பா அவ்வளோதான். ஓகே
சூப்பரா சூப்பரா.
அப்பா ஓகே ஓகே. 7th month start ஆயாச்சு தம்பிக்கு,
S, ஃபைனலி தமிழ் மந்த் படி 7th start ஆயாச்சு. எப்படி சொல்கிறது, இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா 6th வந்து இப்போ தான் முடிய போகுது.
முடிய போகுது எண்டு.
ஓகே, அப்புறம் நீங்களும் சொல்லுங்கள், உங்களோட பேபிக்கெலாம் கொடுத்துருப்பீங்க, என்னென்னலாம் ஃபுட் கொடுத்தா சூப்பராக இருக்கும், பேபி நல்லா க்ரோத் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருப்பானா, அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஓகே ரொம்ப கசகச இருக்கு. இந்தா.
நானே அவனுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தரேன்.
ஆ ஓகே சரி கட் பண்ணுங்க.